இருபத்தி ஆறுல எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஆ. ஆ. நாங்கள் உதயகுமாருக்கு தான் ஓட்டு போடுவோம், அண்ணனுக்கு. ஆ.
கொரோனா காலத்துல எல்லாம் நல்லா பண்ணிருக்காரா?
ஆ, அதெல்லாம் எல்லாம் நல்லா செஞ்சிருக்காரு.
என்னென்ன கொடுத்தாரு கொரோனா காலத்துல?
ஆ, சட்டி கொடுத்தாரு, சேலை கொடுத்தாரு, அரிசி பருப்பு கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தாரு, எல்லாம் ஜ- கொடுத்தாரு.
தாலிக்கு தங்கம் திட்டம்லாம் எல்லாம் வந்து
ஆ, அதெல்லாம் தந்தாரு. சேலை கொடுத்தாரு, தங்க இதை கொடுத்தாரு, தங்கம் இதெல்லாம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ண செஞ்சார்.
உங்க வீட்டு பசங்களுக்கு மடிக்கணிலாம் வந்துச்சா?
ஆ, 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 ப- வந்துச்சு. ஆ, அதெல்லாம் வந்துச்சு. டேப் டாப் வந்துச்சு, சைக்கிள் வந்துச்சு.
ஆனா இப்ப எதுவுமே வரல.
இப்போ எதுவுமே வரல. ஆ, எதுவுமே வரல. நல்லா வருது. அதெல்லாம் கொடுத்தாங்க, செஞ்சார். இந்த ஆட்சி வாரது உறுதி. ஆ, கட்டாயமா. ஆ, ரெட்டலை வாரது உறுதி.
நாங்கள் எப்பயுமே ரெட்டலை தான்.
ஆ,
ரெட்டலை கொடுத்து ரெட்டலை தான், ரெட்டலை எங்களை துண்டாவே ஒதுக்கிடுவாங்க.
உறுதி வாரது.
ஆமாம், பார்த்து ஒதுக்கிடுவாங்க.
ஜெயிக்க வச்சிருவான், கட்டாயமா ஜெயிக்க வச்சிருவான். ஆமா ஆ ஆமா ஆ.
ரெட்டலை தான், ரெட்டலை தான்.
உதயகுமாரை தவிர யாருக்கும் போட மாட்டோம். எடப்பாடி சார் முதல்வராக வந்தால் எங்களுக்கு நன்மை செய்யணுன்றதை இன்னமும் வேண்டிக்கிறோம்.
ஆமா.
அவ்வளோதான். எங்களுக்கு நல்லா செய்யணும்.
நல்லா செய்யணும். ஆமா.
எங்கள் எடப்பாடி சார் ஓட்டு போடுவோம். உதயகுமார் சார் வந்தால் எங்கள் தொகுதிக்கு, திருமங்கலம் தொகுதிக்கு ரொம்ப நன்றி நினைக்கிறோம்.
ஆர்டி உதயகுமார் ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க. திரும்ப ஆ, எல்லாம் அதெல்லாம் செஞ்சாருப்பா.
கொரோனா காலத்துல நல்லா பண்ணாரா? என்ன கொடுத்தாரு கொரோனா காலத்துல?
கொரோனா காலத்தில் வேணும்ன்றது விருத்துல சீலை வேணுமா, என்ன என்ன வேணும், மிச்சம் வேணுமா, கரண்ட் வேணுமா, சாப்பாடு வேணுமா, எல்லாமே கொடுத்தாரு. இன்னதுன்னு கொடுத்த முடியல. கரண்ட்டு காத்தாடி எல்லாம் கொடுத்தாரு உதயகுமார். சீலை துணிமணி எல்லாம் கொடுத்தாருப்பா. எங்கள் பிள்ளை பெத்த பிள்ளை மாய மாதிரி நல்லது கெட்டதுக்கு வாராரு முன்னத்தில்.
ஆர் உதயகுமார் இந்த ஏரியா நம்மளுடைய அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்கள் அமைச்சராக மீண்டும் மீண்டும் இந்த ஏரியாவில் எப்பயுமே அவர் தான் அமைச்சர். அண்ணா திமுக கோட்டை யாராலையும் அசைக்க முடியாது. இந்த கோட்டையை வந்து அமைச்சர் எடப்பாடி அவர்கள் மீண்டும் தலைமையாக அவர்தான் ஆட்சி அமைப்பார் என்று.
எங்கள் அண்ணன் ஆர்பி உதயகுமார் அண்ணன் தான், உதயகுமார் அண்ணன் தான் எங்களுக்கு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் எங்கள் அண்ணன் வந்தே வரணும். வர வைப்போம், எங்கள் அண்ணன் தான் வருவார். எல்லா மக்களும் நாங்கள் ஓட்டு போட்டு இது ரெண்டாண்டு காலமாக எங்களுக்கு நன்மையை செஞ்சு எல்லா மக்களுக்கும் என்ன தேவையோ வாழ வச்ச தெய்வம்.
தாலிக்கு தங்கம் திட்டம் இப்ப கொடுக்குறாங்களா?
கொடுக்குறோம். இப்போ இல்லை.
போன அதிமுக ஆட்சியில வந்துச்சுல?
வந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. இப்போ இல்லை, நிப்பாட்டிட்டாங்க. அடுத்து எங்கள் அண்ணன் வந்து எடப்பாடி அண்ணன் வந்து எங்கள் ஆர்பி உதயகுமார் அண்ணன் வந்து நின்று நிப்பாட்டினதெல்லாம் எங்களுக்கு வழங்கணும். எல்லா மக்களுக்கும் ஏழை மக்களை ஏறிட்டு பார்ப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் அண்ணன் தான் வருவார். நாங்கள் அந்த மக்கள் ஏ- எல்லா மக்களும் நாங்கள் போடுவோம்.
ஆ, ஆர் உதயகுமார் எல்லாமே எங்களுக்கு அவர் தான் எங்களுக்கு எப்பயுமே தெய்வம் மாதிரி, குல தெய்வம் மாதிரி.
வரணும் உங்களுக்கு.
உதயகுமார்
நல்லா பண்ணிருக்காரா? கொரோனா காலத்துல நல்லா பண்ணிருக்காரா?
எல்லாமே எல்லாமே நல்லா பண்ணாங்க.
என்னென்ன கொடுத்தாரு?
மாவுலேருந்து மருந்துலேருந்து சேலையிலேருந்து பூராமே கொடுத்தாங்க. இப்போ வரணும். அது அதுவும் இல்லாமல் ஏழு ஒரு பொங்கலை வாங்கி கொடுத்தாரு எங்களுக்கு. அதுதான் எங்களுக்கு ரொம்ப அது. ஏழு ஊர் அம்மாவை யாருமே எந்த ஊர் கோயில்காரர்களும் கும்பிட முடியல. ஏழு ஒரு அம்மாவை வாங்கி கொடுத்ததுக்காக வேண்டி உதயகுமார் தான் வருஷம்லாம் ரெட்டலை தான்.
தொகுதிக்கு உதயகுமார் கண்டிப்பாக வரணும், ஜெயிச்சு வரணும். மாவு, காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாம் கொடுத்தாரு கொடுத்தாரு உதயகுமார் கொடுத்தாரு.
தேவையான பொருட்கள் அப்பப்போ கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காரு சார். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்டாலும் உடனே வந்து எங்களுக்கு நல்ல இது பண்ணி கொடுக்குறாங்க.
ஆதரவு யாருக்கு?
உதயகுமாருக்கு தானே.
நல்லா பண்ணியிருக்காரா?
நல்லா பண்ணியிருக்காருண்ணே.
திருமண தொகுதி நல்லா பண்ணியிருக்காரா?
ஆ, வந்தாலும் நல்லா பண்ணுவார்ண்ணே ரொம்ப.
கொரோனா காலத்துலலாம் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருந்தோம். வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் சூழ்நிலையில் இருந்தோம். அவர் ஆர்பி உதயகுமார் வந்து தான் எங்களுக்கு எல்லாமே காய்கறிலேருந்து சாப்பாடுலேருந்து சாப்பாட்டுக்கு எல்லாமே அவரோட உயிரோடைய இதை கூட ப பணைய வச்சு வந்து எல்லாமே எங்களுக்கு நல்லது செஞ்சார். எப்பயுமே ஆர்பி உதயகுமார் தான். நாங்கள் இனிமேல் க கண்டிப்பான முறையில் ஆர்பி உதயகுமாரை நாங்கள் ஜெயிக்க வைப்போம். எல்லார் மனசுலையும் இருக்கிற மாதிரி நல்லா பண்ணுறாரு. அவரை மறக்க முடியாது. நாங்கள் கண்டிப்பான முறையில் அவருக்கு தான் யாரில் கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
அடுத்த மாதம்
இந்த மாதிரிலாம் யாரும் செய்ய மாட்டாங்க. என்ன நல்லா எது வேணும்னாலும் உதயகுமார் வன்னியர் மட்டும் சொன்னால் ஒரே வந்து செய்கிறாரு. பாராட்டுனேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டசபை எலெக்ஷன் வருது.
ஆ, யார்?
உங்கள் ஆதரவு யாருக்கு?
உதயகுமார் அண்ணா போயிட்டா வருவார்.
அண்ணா போஸ்ட்டாக வந்துடுவாரா?
எந்த மாற்றம் கிடையாது. உதயகுமார் வெற்றி வெற்றி வருவார்.
கொரோனா காலத்தில் நல்லா பண்ணியிருக்காருல?
எந்த கோளாறும் இல்லை. நல்லா எல்லாம் எது எது வேணுமோ கொடுக்குறாரு.
கொடுத்தாரு.
ரூபா கொடுக்குறாரு, வாளி கொடுக்குறாரு, கீரை கொடுக்குறாரு, எல்லாம் கொடுக்குறாரு. அரிசி வரப்புல வீடு வேறு பையில கொடுத்தாரு. இதெல்லாம் உதயகுமார் வெற்றி வருவார். அதுதான் உறுதி, எந்த மாற்றம் கிடையாது.
எலெக்ஷன் வருது.
சரிப்பா.
உங்கள் ஆதரவு யாருக்கு?
உதயகுமாருக்கு, ரெட்டலைக்கு.
கொரோனா காலத்தில் நல்லா பண்ணியிருக்காரா?
நல்லா பார்த்துருக்காரு, உதவி செஞ்சிருக்காரு.
ஆ ஆ, நல்லா அவர் தானே எங்களுக்கு
நல்ல மனுஷரே ஏரியாவில் பார்க்க முடியாது.
ஆமாம்.
ஆ, அவரை போல ஒரு மனுஷர் சிரிச்ச முகமா சின்ன பிள்ளை பெரிய ஆளுங்கன்னு பார்க்குற மனுஷரை எந்த ஏமாளியும் அவங்க பார்க்க முடியாது. நல்ல மனுஷர் அவர் தான் சிரிச்ச முகமாக இருப்பார். எங்களுக்கு உதயகுமார் தான் பிடிக்கும். அவர்
எங்களுக்கு உதயகுமார் தான் பிடிக்கும்.
சரிங்கம்மா.
ஓட்டு அவருக்கு தான் போடுவோம்.